கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருக்காங்க. அதை அப்படி கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து வழக்கு, அதாவது வந்து எலெக்ஷன்லேயே வந்து நிறு நிறுத்துவதற்கு கூடாது, எலெக்ஷன்லேயே நிறுத்தக்கூடாது, அவங்களுக்கு சீட்டே தரக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லிச்சு.
ஓகே. இந்த மசோதா குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கேயுமே ஒரு கருத்தும் பதிவு பண்ணல.
இல்லை, அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிஸியான ஷெட்யூல் உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமான வேலையில் இருக்காங்க. அதை வந்து இதை பற்றி பேசுகிறது அப்படின்னா அவர் என்ன பண்ணால் அவருடைய அமைப்பு, அவருடைய செயலாளர்கள், அவருடைய முக்கியமான
சார், இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் பேசியிருக்காங்க.
கொண்டு
நாளைக்கு இந்த சட்டம் ஒருவேளை அமலுக்கு வந்தாக்க அதிமுகவில் ஊழல் செஞ்ச அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ கைது செஞ்சால் வரவேற்குமா வரவேற்க மாட்டோம்?
எல்லாருமே பதிவு இல்லை. அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, காயம்பட்டால் எல்லாருக்குமே வலிக்கும். நீட் தேர்வு வேண்டாம், இல்லைன்னா எல்லாத்துக்குமே வேறொரு வழியில் வந்து மக்களுக்கு வந்து இடையூறு இல்லாத பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து வச்சுங்க, வரவேற்க நல்லதாக இருந்ததுன்னா வரவேற்க வேண்டியதானே. இப்போது ஒன்று ஏழு புள்ளி அஞ்சுங்கிறது நல்லா இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் தானே பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்களே சொல்கிறீங்க நீட் சரியான திட்டம் தான் சொல்லிட்டு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், நல்லதானே, நல்லதுதான்.
அதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைகிறாங்க. அப்புறம் ஏன் அந்த நீட்டுன்ற ஒரு சிஸ்டத்தையே வந்து ஏடிஎம்கே ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க?
அது மக்கள் மத்தியில் ஏடிஎம்கே ஆதரிக்கலை அப்படிங்கிறத விட என்ன தெரியுமா, சரியான தீர்வு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு வந்து இந்த பதவிக்கு வந்து சுதர்சன ரெட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தான்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுகவைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மத்திய பாஜக அரசாங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவும் இருக்கீங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நூற்றி முப்பதாவது கான்ஸ்டியூஷன் திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்கார், மசோதாவை கொண்டு வந்திருக்காரு. அதிமுக இந்த திருத்தத்தை ஆதரிக்கிறீங்களா?
ஆதரிக்குதா அப்படிங்கிறத விட ஒரு நல்ல திட்டங்கள் வந்து நாட்டு மக்களுக்காக இருக்கிற போது யாருமே அதை வந்து மறுப்பதற்குண்டான வாய்ப்பில்லை. அது மறுக்கிறதுங்கிறது வந்து மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு தவறாக கூட இருக்கலாம்.
ஓகே
ஏன்னா இப்போ கொண்டு இருக்க இந்த திட்டம் வந்து இன்றைக்கி உடனடியாக வந்துடல. ஏற்கனவே எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் வந்து அல்லது அதிகாரிகளே தவறு செய்தால் கூட அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இந்த இத்தனை நாட்களுக்குள்ளே வந்து அவங்க வந்து அப்பீல் பண்ணியோ அல்லது கோர்ட்டில் வந்து ஒரு ஸ்டே வாங்கலை அப்படின்னு சொன்னால் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய எல்லாருமே கூட பொதுவே பதவி நீக்கப்படும், பதவியிலிருந்து அதிகாரிகள் எல்லாம் போயிடுறாங்க. அது வந்து நார்மலாக எல்லாமே இருந்துகிட்ருக்கு.
ஓகே
அது வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த பல ஆண்டுகளாக, கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டு இருந்தும் காங்கிரஸ் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற போது கூட நிறைய கிரிமினல் ரெக்கார்ட்ஸ்லாம் எம்பிஸ் எம்எல்ஏஸ் நிறைய கொலை குற்றங்கள் பண்ணவங்க, அதை நிரூபிக்கப்பட்டவங்க எல்லாமே கூட மீண்டும் மீண்டும் வந்து எம்பியாகவும் எம்எல்ஏயாகவும் உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்கிற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இது வந்து ஒரு பேச்சாக இருந்தது. அதனால தான் என்ன ஆச்சுன்னா பத்திரிகைகளும் ஊடகங்களும் எழுதக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அப்படி எழுதுறதுனால என்ன பல சட்டங்களை கொண்டுட்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், லில்லி தாமஸ் அப்படிங்கிற ஒரு கேஸில் வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், தெளிவாகவே வந்து வரையறுக்கப்பட்டாங்க. ரெண்டு வருஷம் அதுக்கு மேலே இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக they will go into அவங்க உன்னுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு இருந்தது.
பறிக்கும்.
அது அந்த லில்லி தாமஸ் அவங்க கேரளாவை சார்ந்தவங்க, ரொம்ப தெளிவான ஜட்ஜ்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக மிஸ்டர் ஜஸ்டிஸ் ரோஹின்டன் நரிமனுக்கு முன்னாடி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன் அப்போ வந்தது. அதற்கு முன்னிட்டு அந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடுக்கப்பட்டு உபாத்யா அப்படிங்கக்கூடிய பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணுவார். அதாவது கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருக்காங்க. அதை அப்படி கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து வழக்கு, அதாவது வந்து எலெக்ஷன்லேயே வந்து நிறு நிறுத்துவதற்கு கூடாது, எலெக்ஷன்லேயே நிறுத்தக்கூடாது, அவங்களுக்கு சீட்டே தரக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லுச்சு.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு என்னென்னா ஒரு இண்டிவிஜுவல் பாடி.
இந்த
அந்த பாடி என்ன நினைக்குதுன்னா ஒரு சிறந்த, அதாவது வந்து யாரையும் வந்து இப்போது இவர் குற்றவாளி அவங்க குற்றவாளிங்கிறத பற்றி பேசுறதில்ல. ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், அதாவது குற்ற பின்னணி இருக்கிறவங்க இருந்தால் மீண்டும் சமுதாயத்தில் ஒரு சிறப்பான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும், முடியாது, எப்படி உருவாக்க முடியுங்கிற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கும்ல.
ஓகே.
இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் அந்த செகண்டில் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ என்ன கேள்வி கேட்குறான்னா, ஒரு டிராஃபிக் இருக்குது, ஒரு போலீஸ்காரரோ அல்லது எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ அந்த டிராஃபிக் ரூல்ஸை மதிக்காமல் கிராஸ் பண்ணி போயிடுறாரு. இப்போது அங்கே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கார்லேயோ பொதுமக்களாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு மாணவன் பார்க்குறான். அவன் ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவன் என்ன நினைப்பான்? அவன் அப்பா பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான், ஏனுங்க டாடி நான் வந்து நாம் போகலாம்ல, அவரு போகிறாருல அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா அவர் போலீஸ்காரரு போகலாம் அப்படின்னு அவர் அப்பா சொல்ல முடியுமா?
முடியாது.
அப்படி சொன்னால் என்ன தகவல் போகுது அந்த குழந்தைக்கு? தவறான தகவலை வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறோம்ல. அப்புறம் சொசைட்டி எப்படி கட்டி காக்க முடியும்? சின்ன உதாரணம் தான். கையில் வச்சுட்டு இருக்கிற சாக்லேட் அந்த வேப்பர் இருக்குது, ரோட்டில் போகிற போது அப்பா போட்டு போகிறாரு அல்லது பொதுமக்கள் போடுறோம். அப்படி போட்டுக்கிட்டே இருக்க இருக்க எல்லாருமே பப்ளிக் ரோட்டில் போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துடுது. அப்போது எல்லாருமே குப்பை தொட்டியில் கொண்டு குப்பையை போடலாம் அப்படிங்கிற மாதிரி கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கிறவங்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது தவறா இல்லையே? அதுலேயும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது நூற்றி முப்பத்தாவது தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவில், அதாவது தேர்ட்டி நைன் தமிழ் நினைக்கிறேன், அதில் உடனடியாக உச்சநீதிமன்றத்தையோ அல்லது உயர்நீதிமன்றத்தையும் நீங்கள் நாடலாம். அவங்க பெயில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, you are in safe.
Okay.
பொய் கேஸ் கூட கொடுக்கலாம்ல. எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இப்படி கொடுத்துட்டா இதை கொண்டுகிட்டு வந்துட்டா எல்லாத்தையுமே பிடிச்சி பொய்யான கேஸ் போட்டுருவாங்க அதிகாரத்தில் அப்படி. அப்படின்னா கோர்ட் அப்படிங்கிறது இருக்குது இல்லை, கோர்ட் அதுக்கு தான் இருக்குது. மக்களை வந்து சமநிலைப்படுத்துகிற கோர்ட்டு அப்படின்னா கோர்ட்டை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அல்லது நாட்டு மக்கள் நம்பல அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது.
ஆனால் அது முப்பத்தி ஓராவது நாளுக்கு அப்புறமும் அவர் பெயிலில் தான் இருக்கார். அவர் குற்றமற்றவர் இன்னும் நிரூபிக்கல. அது அப்புறம் எப்படி நீங்கள் அதில் வந்து பதவி கொடுக்க முடியும்ன்ற ஒரு கேள்வி எழுப்புது.
இல்லை. அதாவது என்னென்னா பிரிமா ஃபேசி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு வழக்கை வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுறோம். எஃப்ஐஆர் போட்டுன்னு தேர்ட்டி டேஸ் எது கொடுன்னா தேர்ட்டி டேஸ்க்குள்ளார வந்து இப்போ உங்கள் மேலே ஒரு வழக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னால் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருடைய முக்கியத்துவம் அங்கே வருது. அங்கே பார்த்தீங்கன்னா நீ இந்த கொண்டுகிட்டு வர்றதுனால எத்தனை பேர்த்துக்கு உண்டான முக்கியத்துவம், எத்தனை பேர்த்தினுடைய பொறுப்புணர்வுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு பிரைம் மினிஸ்டர் மட்டும் இல்லை, முதல்வர் மட்டும் இல்லை, எம்பி எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் மட்டும் இல்லை. இந்த வழக்கு உங்கள் மேலே வந்து எம்எல்ஏ உங்கள் மேலே ஒரு வழக்கை போட்டோன்னே நம்ம ஒரு பதவியில் இருக்கோம். அப்போது அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இந்த மாதிரி சட்டங்கள் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு வழக்கை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர் எங்கே போய் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை யாரோடது? ஒரு எஃப்ஐஆரை ரிஜிஸ்டர் பண்ணிடுறேன், பண்ணிட்டு ஆதாரங்களை நம்ம வந்து சேகரிக்கணும். யார் சேகரிக்கிறது?
போலீஸ்.
போலீஸ் அதிகாரி, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அந்த அதிகாரி அந்த ஆதாரங்களை இல்லாமல் இப்போது ஒரு சிஎம் சொல்கிறாரோ பிஎம் சொல்கிறாரோன்னு போட்டுட்டா ஆதாரங்கள் இல்லாமல்
அங்கே தான் முக்கியமான கேள்வி எழுப்புறாங்க. ஆளும் பாஜக ஆளும் மாநிலங்களில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் இந்த வழக்கை ஒழுங்காக விசாரித்து நடவடிக்கை எடுப்பாங்களா? ஆளும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி.
அது எல்லாத்துக்குமே எடுக்கும், எல்லாத்துக்குமே எடுக்கும். அதுதான் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான என்ன, இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்குது இருக்குது ஆமாம், அது நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
நம்ம தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி இருக்குன்னு நம்ம உங்களுக்கே தெரியும்.
இது உடனடியாக இந்த சரியாக பண்ணிகிட்ருக்காங்களா இல்லை அந்த ஒரு வழக்கு பதியப்பட்ட வழக்கை உடனடியாக எடுத்து நடவடிக்கை எடுத்து எந்த விதமான ஒரு இது, இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். பேச வேண்டும் என்று நினைத்தால் யாரை வேணாலும் குறை சொல்லலாம். இது வந்து எல்லாருமே இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தால் செஞ்சால் ரைட்டு, எதிர்கட்சியாக இருந்து செஞ்சால் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதுக்கு இந்த இடத்துல வந்து நியாயப்படுத்த நியாயப்படுத்துவதற்காக நம்ம இந்த இடத்துல பேசலை. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சி. என்னுடைய ஒரே ஒரு இதுன்னா இந்த திட்டம் கொண்
இல்லை, நாளைக்கு இந்த சட்டம் ஒருவேளை அமலுக்கு வந்தாக்க அதிமுகவில் ஊழல் செஞ்ச அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ கைது செஞ்சால் வரவேற்குமா?
எல்லாருமே பாதிப்பு இல்லை.
வரவேற்க மாட்டாங்க.
யார் அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, காயம்பட்டால் எல்லாருக்குமே வலிக்கும். அப்போ வந்து நியாயப்படுத்துறதுக்கு பேசுவாங்க, பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
பேசுவோம்.
காயம்பட்டால் அது வந்து எல்லாத்துக்குமே வலிக்கும். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக வலிக்கும். அந்த வலியை வந்து பொறுத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். என்னுடைய கருத்து. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஓகே, புரியுது.
ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு சிலதை நாம் வந்து பொறுத்து கொண்டு தான் ஆக வேண்டும். இல்லைன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. இதுதான் வந்து ஆணித்தரமான ஒரே பதில். இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி என்ன தெளிவாக இருக்குது. நீங்கள் ஆளுங்கட்சியில் வந்து இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிறீங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. தவறும் பட்சத்தில் இதுலேயும் வந்து அதாவது வந்து மக்கள் மத்தியில் ஒரு என்ன இருக்குதுன்னா, ஊழல் குற்றம் சுமத்தப்பட்ட நபர்கள் இதுலேயும் இருக்கிறாங்க. தண்டிக்கப்பட்டால் வரவேற்பீங்களா? வலிக்கிறவன் என்றைக்குமே யாருமே வரவேற்குன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது வந்து அவர் தனிப்பட்ட இப்போ மினிஸ்டர், நான் மினிஸ்டராக இருக்கேன், நான் பாதிக்கப்பட்டேன் என்ன தெரியுமா, நான் அழுகுவேன். இல்லை இல்லை
கூட்டணி கட்சியில் அதிமுக இருக்காங்க. பாஜக ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க, அது அதிமுக நிராகரிக்குது. உடனே அமலாக்கத்துறை சிபிஐயை வச்சு கைது நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி சட்டங்களை வந்து கொண்டு வருது பாஜகன்றாங்கல்ல.
இல்லை அதாவது வந்து அப்படி அதாவது வந்து ஒரு விஷயம், எதிர்கட்சிகளை அச்சுத்துரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்தது நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எதிர்கட்சிகளை அச்சுறுத்துருவாங்க.
ஏற்கனவே ரெண்டு வருஷம் இப்போ அப்படி பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஜி சிஎம் இருக்கிற போதே உள்ளே போனார்.
கைது பண்ணப்பட்டார், மறுபடியும் ரிலீஸ் பண்ணிட்டார். ஒரு விஷயம் என்ன, ரெண்டு வருஷம் தண்டனை ஆயிடுச்சுன்னு எத்தனையோ பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த மசோதா குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கேயுமே ஒரு கருத்தும் பதிவு பண்ணலை.
இல்லை, அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிஸியான செட்யூல் உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமான வேலையில் இருக்காங்க. அதை வந்து இதை பற்றி பேசுகிறது அப்படின்னா அவர் என்ன பண்ணணும், அவருடைய அமைப்பு, அவருடைய செயலாளர்கள், அவருடைய முக்கியமான
சார், இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் பேசியிருக்காங்க,
இல்லை, அவர் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அவர் அப்படி பேசலை அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஒரு சில விஷயத்தை வந்து அவர் தீவிரமாக இதை வந்து யோசனை பண்ணி செய்யணும் அப்படின்னு நினைப்பார்.
ஆதரிக்கலாமா எதிர்க்கலாமான்ற.
இல்லை, எதிர்க்கலாம் அப்படிங்கிறதுல இது வந்து சிறந்தது என்ன அப்படின்னு தான் யோசனை பண்ணுவார். அதாவது வந்து என்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நான் வந்து உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கு ஈவன் வந்து ஒரு வழக்கறிஞர், அது உச்சநீதிமன்றத்தில் வந்து கடந்த முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் வழக்கறிஞராக இருந்துகிட்ருக்கேன். இப்போ இருக்கக்கூடியதில் ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல செயல்பாடுகளை வரவேற்பதிலும் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறத அப்படின்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து மிஸ்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து வரவேற்பார், நல்லபடியாக தான் எல்லாமே செய்வார். மக்களுடைய நலனுக்காக செய்யக்கூடிய நல்ல திட்டங்களை கண்டிப்பாக வருங்காலத்திலும் சரி இனிமேல் அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஃபோக்கஸே அதுதான். அதை தவிர வேறு எந்த ஒரு எண்ணம் இருக்காது. கண்டிப்பாக அவரை நீங்கள் பேட்டிக்காக இருந்தீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமாக நல்ல விஷயங்களை வரவேற்போம் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார்.
ஆளும் திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்?
இல்லை, இது வந்து அவங்க எப்படின்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறதுங்கிறது வந்து அவங்க எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியே. இப்போது காங்கிரஸ் எதிர்க்கு எது எதிர்ப்பு தெரிவிக்கதை விட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, டிஎம்கே வந்து எல்லாம் இப்போ எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஏடிஎம்கே பண்ணு. சரி, இதே வந்து டிஎம்கேவும் பிஜேபியும் ஒன்றா இருக்கிற போது எத்தனையோ திட்டங்கள் கொண்டு அப்போ வந்து டிஎம்கே ஒன்றுமே அப்போது அமைதியாக தானே இருந்திருக்காங்க. வாஜ்பாய் காலத்திலேருந்து முதல் முதல் எல்லாமே இருந்திருக்கிறாங்க. அப்போது
இதே எடப்பாடி அவர்கள் தான் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது சிஏஏ சட்டத்தை ஆதரித்தார்.
ம்
கூட்டணியை விட்டு வெளியே வந்தபோது எங்களுக்கு கா காலக்கண் காலத்தின் கட்டாயம் நிர்பந்தம், அதனால் நாங்கள் ஆதரிச்சோங்கிறாரு. அதே போல் இந்த சட்டத்துக்கும் அவர் நாளைக்கு எதிர்காலத்தில் சொல்லுவாருன்ற இது இருக்குல்ல.
இல்லை, எதிர்காலத்தில்ங்கிறத விட அதான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து எப்படின்னா இது வந்து ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து நாட்டு, அதாவது இந்த சட்டத்தை வந்து தெளிவாக இன்னும் சொல்ல போகணும்னா எல்லாருமே மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் கண்டிப்பாகவே இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்துட்டையும் இருக்கும். நீங்கள் இப்போ சொன்னீங்களே காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, காலத்தின் கட்டாயத்தில் ஒரு சில விஷயத்தை நம்ம பேசவே முடியாது, நிர்பந்தங்கள் இருக்கும். அது வந்து எல்லா கட்சிக்கும் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி இப்போ ஸ்ட்ராங்காக வந்து இந்த சட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அப்போஸ் பண்ணுறாங்க.
இல்லை, உங்கள் அரசியல் லாபத்துக்காக மக்களுடைய உரிமைகளை வந்து அடகு வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, அது வந்து கண்டிப்பாக வந்து அதே தானே பொருந்தும் இல்லை, பிஜேபிக்கு அது பொருந்தில்லை, எல்லா கட்சியும்.
இல்லை, எல்லா கட்சிகளும் இது பண்ணு.
இதுதான் வந்து நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன், எடப்பாடியாரை பொறுத்த வரையில் நல்ல விஷயங்களை மக்களுக்கு நடக்கக்கூடிய, தனக்கில்லை மக்களுக்கு நல்லது நடக்கும் என்றால் அதை நிச்சயமாக அவர் வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து ஆதரவாக தான் இருப்பார். அதை வந்து ஏன்னா கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர் அவர் தான் வந்து இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் அண்டு ஜெயலலிதா அம்மா இருந்த இடத்துல அந்த இடத்துல அவர் இருக்கிறார். மக்கள் அவரை மிக மிக அதிகபட்சமாக எதிர்பார்க்க, அவங்களுக்கு மேலே
நீட் தேர்வு சரியா தவறானதா?
நீட் தேர்வு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறது வந்து அவர் தவறுன்னு யாருமே சொல்லலையே. இப்போ அது டிஎம்கேல எதிர்க்கிறாங்க, மற்றவங்க எதிர்க்க இல்லை.
எதிர்க்கிறாங்களே, ஏடிஎம்கேவும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்காங்க.
ஏடிஎம்கே அதே ஸ்டாண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு தான் ஏடிஎம்கே வந்து ஒரு தெளிவான நிதை கொடுத்துட்டாங்கல்ல, தெளிவான நிதி ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு
ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நீட் தேர்வு வேணும் அப்படின்ற
ஆமாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதை ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீட் தேர்வை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே வந்து பிஜேபி கொண்டுட்டு வரல, காங்கிரஸ் பீரியடிலிருந்தே அது வந்து ஆரம்பத்திலிருந்தே இருந்தவங்க, அப்போ இருந்தே இருந்தது.
காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில் இருக்கும்போது கொண்டு வர
அதுக்கு பின்னாடி இப்போ ஏன் வந்து யாராவது ஒரு கேள்வி இன்னைக்கு வரணும், காங்கிரஸ் டிஎம்கே காங்கிரஸ் இதை பற்றி இதுவரை ஏதாச்சும் பேசியிருக்கா?
கிடையாது.
எது பேசல. ஆனால் டிஎம்கே இது இதுதான் அவங்களுடைய ஆயுதமாகவே எடுத்து பண்ணாங்க. அதற்காக ஏதாச்சும் ஒரு தீர்வு பண்ணாங்களா? தீர்வு எதுவுமே பண்ணல. அவங்க லாஸ்ட் டைம் எலெக்ஷனில் ஜெயிக்கிற போதே கூட நீட் அப்படிங்கிறத வந்து நான் வந்தால் ஒரு முதல் கையெழுத்தே எங்களுதுன்னு சொல்லி பண்ணினாங்க. அவங்க பண்ணலை. ஆனால் இதே வந்து இதற்கு முன்னாடியே வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணார், ஏழு புள்ளி அஞ்சு அப்படி கொண்டுட்டு வந்து உடனடியாக அதுக்குண்டான தீர்வு கொடுத்தார். இப்போ நாளைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீட் தேர்வு வேண்டாம், இல்லைன்னா எல்லாத்துக்குமே வேறொரு வழியில் வந்து மக்களுக்கு வந்து இடையூறு இல்லாத பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்துன்னு வச்சுங்க, வரவேற்க நல்லதாக இருந்ததுன்னா வரவேற்க வேண்டியதானே. இப்போது ஒன்று ஏழு புள்ளி அஞ்சுங்கிறது நல்லா இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் தானே பண்ணிகிட்ருக்கோம். இது மக்கள் இன்னும் ஏழை எளிய மக்கள் கிராமத்தில், அதாவது அதாவது யார் பழங்குடியின மக்கள் கூட எல்லாருமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து நிச்சயமாக எந்த காலத்தையும் அவன் போய் காலேஜில் படிக்க முடியாதே.
நிச்சயம்
இந்த நீட் தேர்வுனாலையும் சா இப்போ நீட் தேர்வு யார் கோச்சிங் போகிறாங்க, லட்சக்கணக்கில் பண்ணி கோச்சிங் சென்டர் வைக்கிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த குழந்தைங்களை கோச்சிங் சென்டருக்கு போக முடியுமா? முடியாது. இன்றைக்கி அவை கிடைச்சிருக்கு. நீட் தேர்வுனால தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு தடை இருந்தது. அந்த தடையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் உடைச்சு அந்த குழந்தைங்களுக்கு போக முடியும். யாருக்கு? கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து இப்படி பண்ணால் பண்ண முடியும்னு சொன்னதுனால நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் போயிருக்கிறாங்க. அதனால இது வரவேற்கக்கூடியதான்.
நீங்களே சொல்கிறீங்க நீட் சரியான திட்டம் தான் சொல்லிட்டு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், நல்லதுதானே, நல்லதுதான்.
அதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைகிறாங்க. அப்புறம் ஏன் அந்த நீட்டுன்ற ஒரு சிஸ்டத்தையே வந்து ஏடிஎம்கே ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க?
அது மக்கள் மத்தியில் ஏடிஎம்கே ஆதரிக்கலை அப்படிங்கிறத விட என்ன தெரியுமா, சரியான தீர்வு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லணும், இன்னைக்கு நல்ல விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நீட்டு தேர்வு வந்து எதிர்ப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை இல்லை. ஏழை எளிய குழந்தைகளும் ஏழை எளிய மக்களும்
டிஎம்கே தீர்மானம் கொண்டு வந்தால் அதிமுக ஆதரிக்கிறாங்க சட்டமன்றத்தில்.
ஆதரிக்கிற அவன் சார் நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க.
அந்த இடத்துல பிஜேபி எதிர் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு பண்ணியிருக்காங்கல்ல.
இல்லை, அது வந்து பண்ணுனாங்க, அது அவங்களுடைய என்னது. ஏன்னா இப்போ வந்து அவங்க வந்து அந்த திட்டத்தை வந்து அங்கே முன்னாடி இருந்து பண்ணாங்க, அது வந்து நீட்டு தேவை அப்படின்னு சொல்லி போராடுனாங்க. ஆனால் நீட்டு தேர்வு ரத்து அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக வந்து தனிப்பட்ட முறையில் பண்ண முடியுமா? ஒரே ஒரு கேள்வி.
முடியாது.
முடியாது. அப்படி இருக்கிற போது டிஎம்கே வந்து தவறான இதை கொண்டு போகிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட தவறான தகவலை நாங்கள் கொண்டுட்டு போகல. நீட்டு தேர்வு ரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு நல்லது கிடைக்கும்னு சொன்னால் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இப்போ நீட்டு தேர்வு நடக்குது, அதுக்கு நாங்கள் தீர்வு கொண்டுட்டோம். அதை வந்து நீ வந்து இப்போ வந்து பிஜேபி கூட அந்த ஏழு புள்ளி அஞ்சு கொண்டுட்டு வரதுக்கு முயற்சி பண்ணலை, ஆனால் யாரும் பண்ணலை.
எந்த மாநிலத்திலும் அது கிடையாது.
ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கொண்டுகிட்டு வந்து அதை வந்து மக்களுக்கு தீர்வு கொடுத்தாங்க. நல்லா புரியுதுங்களா? ஸோ அதைத்தான் நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ சொல்கிறேன், நல்ல விஷயங்களை எடப்பாடியார் அவர்கள் வரவேற்கிறார், அவ்வளவுதான்.
ஓகே,
அதே சமயம் இப்போ நீட்டே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு பிழையும் இருக்கும். நீட்டில் என்ன யார் போவாங்க? யார் முதல் மதிப்பெண் பெறாங்களோ அவங்க மட்டும் தானே போக முடியும்.
ஆமாம்,
சரி, அப்படித்தானே இருந்தது. அப்படி இருந்ததுன்னா ஏழை எளிய மக்கள் குழந்தைங்கள்லாம் போக முடியுமானா அதுக்கும் ஒரு பேர் வேணும் இனிமேல் இன் ஃபியூச்சரில். எப்படி வேணும் அப்படின்னு சொன்னால், பள்ளியில், அதாவது அரசு பள்ளியில் குழந்தை படித்த குழந்தைங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டுகிட்டு வந்தால் மட்டும்தான் முடியும். இல்லைன்னா அது நடக்குமா? இந்த குழந்தைங்களை போக முடியுமா?
முடியாது.
இனிமேல் போக முடியாது. ஆகவே நீட் என்பது இனிமேல் வந்து நீக்கப்பட்டால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக எதிர்ப்பாங்க. நீட் இருந்துருப்போம்னு தான் சொல்லுவாங்க. மக்களே சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்து இப்போ என்னென்னா, இது வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞராகவோ அல்லது அதை சார்ந்தவனாவோ நான் சொல்ல, ஒரு சாதாரண பிரதேச சொல்கிறேன். மக்கள் வந்து கண்டிப்பாக நீட்டை வந்து இப்போ நான் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்ததில் நீட்டை வந்து தூக்கி எறியணும் அப்படிங்கிறத வந்து நினைக்க மாட்டாங்க. ஏழை குழந்தைகள் எல்லாமே நினைக்க மாட்டாங்க. அது நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தில் தொடர்ச்சியாக இருக்கார்.
நான் அதை சொல்லவே வேண்டியதில்லை. We are in the reach. எல்லா மக்கள் மத்தியிலும் எடப்பாடியார்
திருச்சியிலையும் பேசியிருக்காரு. திமுகவில் ஊழல் அமைச்சர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்ணுறாரு.
கண்டிப்பாக ஊழல் வந்து, அதாவது எப்படின்னா இன்னொரு விஷயம் இதில் வந்து வெளிப்படையாக உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே வந்து ஒரு இடத்துல அவர் வந்து விசிகானுடைய தலைவர் மிஸ்டர் திருமாவளவன் அவர் சொல்லுவார், ஊழல் அப்படிங்கிறது மக்களோட மக்களாகி போச்சு. ஓட்டுக்கு பணம் வாங்குறது வந்து அது அது கண்டிப்பாக ஒரு கடமையாகவே ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஓட்டு அப்படிங்கிற எல்லாத்தையுமே பணம் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஊழல் one of the part of the life அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார்.
இப்போது ஊழல் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா அரசியல் கட்சிகள் விட பொதுமக்கள் தான் வந்து பணம் கொடுக்கறத முதல்ல நிறுத்தணும். என்னை பொறுத்தளவுக்கு ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால்
வாங்கினவன் நிறுத்தினாக்கா கொடுக்குறவங்க
கொடுக்குறவ ஏன் சார் என் பாக்கெட்லேருந்து நான் இப்போ இருக்குது எடுத்து கொடுத்தனா தானே நீங்கள் வந்து வாங்க முடியும். நான் கொடுக்கவே இல்லைன்னு நீங்கள் எப்படி வாங்குவீங்க?
எனக்கு எனக்கு வேணான்னு சொல்கிற அந்த மனநிலை இருக்கணுமில்ல.
அதை ஏன் வந்து கொடுக்கணுங்கிற மனநிலை உங்கள்கிட்ட வந்து எதுக்கு வருது?
அவனுக்கு அந்த காரியம் அந்த க
அரசாங்கத்தினுடைய காரியம்ங்கிறது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணு, கோர்ட்டை போ, you approach the court. நான் தெளிவாக சொல்கிறேன், ஊழல் என்பதற்கு அடிப்படை அஸ்திவாரமே மக்கள் தானுங்க.
சார் நீதிமன்றம் போனால் பத்து வருஷம் ஆகுது ஒரு கேஸ் முடியுது, அது வரைக்கும் அவன் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க.
மக் ஆகவே ஆகாது. அதெல்லாம் இல்லை, உடனடியாக அதாவது இந்த மாதிரி இருக்கக்கூடிய வழக்குகள் வந்து நீ பத்து வருஷம் எதுக்கு நீ தாசில்தார் ஆஃபீஸில் போய் இன்றைக்கி சர்டிஃபிகேட் வாங்குறதுன்னா நீ வந்து கௌரவமாக போயிட்டு நூறுரூவா கொடுக்குற இடத்துல இது வேறு, நான் ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்து பெருமை பேசுகிற மாதிரி மக்கள் மத்தியில் வந்துருச்சு. நீங்கள் வந்து ஒரு சிலர் பண்ணிட்டு போயிடுவான். ஏழை எளிய மக்கள் போய் நின்று பாருங்கள், கியூவில் நிற்கிறான். இன்றைக்கி வந்து ரேஷன் கார்டு வந்து அவனுக்கு திருத்தல் எத்தனை இ சேவை மையம் வந்துருச்சு. அந்த இ சேவை மையத்தில் வந்து எல்லாமே இருக்கா, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மக்கள் இன்றைக்கி வரலும் கியூவில் தான் நிற்கிறான். போய் பாருங்கள், ஒவ்வொரு தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் கிராமத்துல எல்லாம் போய் நின்று பாருங்கள். அவன் எவ்வளோ தெரியுமோ தன்னுடைய தினந்தன கூலி வேலையை விட்டுட்டு தன்னுடைய டே டு டே அன்றாட ஒர்க்கு அத்தனையுமே விட்டுட்டு வந்து ஒரு நாள் பூரா இருக்கான். நிறைய இடத்துல பேரை கூட மாற்ற முடியல. இனிமேல் வந்து ரேஷன் கார்டு, இந்த ஆதார் கார்டு, மற்றது எல்லாமே ஒரே பாதையில் இருந்தால் பேங்க்கு எல்லாம் ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு.
அதுக்கு தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டமெல்லாம் வீடு வீடாக போயிட்டு
அது ஒன்றுமே நடக்கலையே. அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் எல்லாமே நடந்துடும் அப்படின்னாங்க. இன்றைக்கி ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, ரைட்டா? இன்றைக்கி வரல எத்தனை பேர் இன்றைக்கி போய் பாருங்கள் கம்ப்ளீட்டாக. அதெல்லாம் வந்து ஒரு வெறும் கண் துடைப்பு. அந்த விளம்பரம் மாடல் அரசு அவர் தான் எடப்பாடியார் பேசிட்டு இருக்கிறார். அதாவது செயலற்ற அரசு, ஒரு விளம்பர அரசு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு, வெரி கிளியராக பேசிகிட்டு இருக்காரு.
ஊழல் அமைச்சர்கள் பற்றி பேசினார். அந்த ஊழல் அமைச்சர்கள் யார் யார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்ல. அதிமுகலேருந்து போனவங்க தான் அதிமுகவில் இன்றைக்கி பெரும்பாலும் ஊழல் குற்றச்சாட்டில் இருக்காங்க.
அதாவது இப்போது ஊழல் குற்றச்சாட்டு
அமைச்சர் ரகுபதி, செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன்.
நான் ஏற்கனவே நான் ஒன்று சொல்லியிருக்கேன். ஊழல் அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் யாரையும் ஃபிங்கர் பண்ணி இவர் தான் ஊழல் பண்ணாங்க, இவர் தான் பள்ளின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி ஊழல் அப்படிங்கிறது எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால் அன்றாட வாழ்க்கையில் ஒரு part and parcel of the life அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நூறு ரூபா வாங்கினாலும் ஊழல் தான், நூறு கோடி ரூபா செஞ்சாலும் ஊழல் தான். அந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நான் தெளிவாக சொல்கிற ஒரு உச்சநீதிமன்றங்கிறதுனால ஊழல் செய்வதற்கு அடிப்படை காரணமே மக்கள் தான். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ரைட்டா?
ஓகே,
இதை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து தெளிவாக திருந்தணும். என்ன தெரியுமா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் வந்து பணம் தர மாட்டேன் அப்படின்னு இருக்கணும். அப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால்
இங்கே இன்னொரு கேள்வி. உச்ச நீதிமன்றம் ஒரு அமைச்சருக்கு கன்விக்ஷன் கொடுக்குறாங்க, அதில் உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு பெயில் வாங்கிட்டு வராரு. அப்போ உயர் நீதிமன்றம் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிருமா, உச்ச நீதிமன்றத்து மேலே இருக்கிற நம்பிக்கை போகும்?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது வந்து உயர்நீதிமன்றம் வந்து பெயில் கொடுக்கல, உச்சநீதிமன்றத்தில் போய் வாங்கிட்டு வந்துடுறாரு.
ஏன்னா உயர் நீதிமன்றம் எதையுமே கண்மூடித்தனமாக கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, கண்டிப்பாக எந்த ஒரு வழக்குமே வந்து எப்படின்னா தீரை வந்து பார்ப்பாங்க. இப்போது வந்து பல அடுக்குமுறை, municipal court, district court, high court, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு. ஒரு கேஸ் நேரடியாக நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போயிட முடியாது. அதுக்கு ஒரு வரையறை இருக்குது. எல்லாம் வந்து சட்டத்தில் சொல்கிற ஆர்டிக்கல் வந்து நீங்கள் நேரடியாக ஒரு சில வழக்கில் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக இருக்குது. எஸ்எல்பி ஃபைல் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன்னு எல்லாமே தெளிவாக இருக்குது. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து எப்போ அது இன்டர்ஃபியர் ஆகும்னா, இன்கேஸ் இது பேலன்ஸ்ட் இருக்குதா அப்படின்னு பார்க்கும். அப்படி இருக்கிற போது உச்சநீதிமன்றம் தலையிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உச்சநீதி உயர்நீதிமன்றம் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்க முடியல, பார்க்க தவறி இருந்தது அப்படிங்கிறது பட்சம் தான் அதுக்கடுத்து உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம். அவ்வாறு பார்க்காத விஷயத்தை அவங்க பார்த்துருப்பாங்க. அதனால் உச்ச நீ இதுக்கு இப்போது நீங்கள் கேட்குற கேள்வி எப்படின்னா, இது வந்து ஒரு முரண்பாடான சூழ்நிலை உருவாக்கிடும். நாம் முதல்ல என்ன தெரியுமா, நீதிமன்றங்களை நம்புவதற்குண்டான சூழ்நிலையை மக்கள் மத்தியில் உருவாக்கணும்.
பொன்முடி அவர்கள் வயசு காரணம் காட்டி எனக்கு தண்டனை வந்து குறைச்சி கொடுங்க, பெயில் கொடுங்கன்னு கேட்குறாரு. ஆனால் அதையும் தாண்டி எவ்வளோ மக்க மதத்தை சார்ந்து புண்படுத்தி பொது நிகழ்ச்சிகள் எல்லாம் பேசியிருக்காரு. ஆளும் அரசாங்கம் வழக்கே பதிவு பண்ணலை, நாங்கள் வழக்கு சிபிஐக்கு மாற்றுவோம்னாலாம் நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர் யாரையும் புண்படுத்தும் நோக்கில் இதை வந்து பயன்படுத்தலைன்ற வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, அவர் வந்து பேசுகிறதுக்கு பேசின வார்த்தைகள் இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் சரி, அவங்க வந்து ஒவ்வொரு தன்னுடைய கோரிக்கையில் எல்லாம் சொன்னது எல்லாமே ரெக்கார்டு. முன்னையெல்லாம் வந்து நோ ப்ரூஃப், இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாம் சோசியல் மீடியாவில் ஒவ்வொருத்தர் பேசுனது தெளிவாக இருக்குது. அதை வந்து இல்லை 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 மறுக்க முடியாது. பட் ஆனால் அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உச்சநீதிமன்றம் எந்த நோக்கத்தில் பார்த்துருப்பாங்கன்னு, ஒருத்தருக்கு பெயில் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் டீப்பாக பார்ப்பாங்க. உச்சநீதிமன்றம்லாம் already they having the proper guidelines. அவங்க வந்து ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்த்து தான் வந்து இது பண்ணுவாங்களே வெளியே நம்ம நினைக்கிற மாதிரி அங்கே உள்ள பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு, ஃபேஸ் வேல்யூ இதெல்லாம் வந்து பண்ண முடியாது. அதெல்லாம் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி
சார், உங்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே ஒரு நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். முன்னாள் நீதிபதி சுதர்சன ரெட்டி, துணை குடியரசு வேட்பாளர் அவர்கள் நக்சலுக்கு ஆதரவாக இவரெல்லாம் தீர்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது இல்லை இல்லை அதாவது வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் வந்து உண்மையாலுமே இப்போ நானே படித்து பார்த்தேன், எப்படி இவருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு நானே அப்போ சந்தேகப்பட்டிருக்கேன். பட் ஆனால் அவருடைய பார்வை என்ன, அவரும் ஒரு அவர் ஹியூமன் தானே. அவருடைய பார்வையில் அவர் கூட தனியாக இல்லையே, அவர் கூட இன்னொரு ஜட்ஜ் இருந்தார்ல.
ஆமாம்,
நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுதர்சன ரெட்டி மட்டும் பார்க்கறதில்ல. அமித்ஷா சொன்னது வந்து அவருடைய பார்வை. அதே சமயம் என்னுடைய பார்வை என்னென்னா, சுதர்சன ரெட்டியோட இன்னொரு ஜட்ஜ் இருப்பார், அங்கே வந்து சிங்கிள் ஜட்ஜ் வந்து இல்லை, ரைட்டா?
கிடையாது.
அப்படின்னா அவர் வந்து அப்போஸ் பண்ணியிருக்கலாமே, யார் கூட இருந்த ஜட்ஜி வந்து அப்போஸ் பண்ணியிருக்கலாமே. இப்போ நம்ம வந்து சுதர்சன ரெட்டி வந்து வைஸ் பிரசிடண்ட்டாக வந்து போட்டியிடுறார் அப்படிங்கிற மாதிரி சுதர்சன ரெட்டியை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். What about the கூட இருந்த ஜட்ஜ்? அவர் வந்து ஒரு இவர் தான் அப்படி பண்ணிட்டாருன்னு இவர் சொன்னதுக்கு அவர் தலையா அவர் ஒத்துழைப்பு வந்தாரா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது வந்து நம்ம அந்த கோணத்தில் போகிறத விட என்னென்னா, கண்டிப்பாக என்னை பொறுத்தளவுக்கு வந்து இந்த பதவிக்கு வந்து சுதர்சன ரெட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்தான்.
என்ன என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை, உண்மையாலுமே அவரை வந்து எந்த அடிப்படையில் ரெக்கமெண்ட் பண்ண, ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு ஒரு நீதிபதியாக இருக்கலாம். ஒரு உச்ச நீதிபதி நீதிபதியாக இருந்தால் உடனடியாக வந்து அவர் வந்து வைஸ் பிரசிடெண்ட் ஆக்கணும், ஜனாதிபதி ஆக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இல்லையே. அந்த ஒரு நான் உச்சநீதி ஒரு பெரிய பதவியில் இருந்துட்டு அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குதுன்னு சொல்லிட முடியுமே என்ன?
கிடையாது.
அதை முதல்ல நான் சொல்கிறேன். பதவி அதாவது பொலிட்டிக்கலாக, அதாவது அரசியல் ஜனாதிபதியாக இருக்கிறதோ கவர்னராக இருக்கிறதோ இதுக்கெல்லாம் வந்து என்ன தெரியுமா, ஆழ்ந்த அனுபவங்கள் வேணும், மக்களோட சேர்ந்த ஒரு பிணைப்பான ஒரு உணர்வு இருக்கணும். அப்போத்தான் பண்ண முடியுமே வழிய.
இதுக்கு முன்னாடி இருந்த துணை குடியரசுத் தலைவரும் ஜெக்தீப் தன்கர் அவரும் வழக்கறிஞராகவும் பணி.
அவர் நல்ல உண்மையிலுமே திறமையானவர். அவரெல்லாம் ரொம்ப திறமையானவர். அது வந்து அந்த திறமையில் எல்லாம் எந்த விதமான குறையும் சொல்லுறதுக்கு வந்து இல்லை. அவர் ஒரு நல்ல வழக்கறிஞர். அதனால தான் அவர் வந்து அப்பாயின்ட் பண்ணது. அவர் வந்து I think அகமதாபாத்தை சார்ந்தவர் நினைக்கிறேன். இல்லை இல்லை அழகா அலகாபாத்து நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து சிறந்தவர். பட் ஆனால் அவர் வந்து திடீர்னு அவர் ரிசைன் பண்ணுவார் பொதுமை யாருமே எதிர்பார்க்கல. அந்த ஜஸ்டிஸ் வர்மானுடைய கேஸ் வந்து ஒரு உயர்நீதிமன்ற வழக்கினுடைய ஒரு அந்த கேஷ் அது சம்மந்தமாக வந்தது.
ஆமாம்.
அதில் ஏதோ தவறு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையினுடைய செய்திகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இது வந்து இன்றைக்கி வரல அவர் எந்த விதமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. இப்போ கூட திருமால்வளவன் சொல்லியிருந்தார், அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட்டில் இருக்கிறா அப்படின்னு. அதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கே எது வேணாலும், இப்போ நானும் கூட தான் பேசுகிறேன், யாரை வேணாலும் பேசிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா, இது ஒரு சில ஒரு சில விஷயங்களை வந்து அரசாங்கம் நாட்டு மக்களுடைய, நாட்டு மக்கள் நான் பேசுகிறேன், நாட்டினுடைய நலனுக்காக ஒரு சில விஷயம் ஆளுகின்ற அரசு ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணித்தாகணும். அது வந்து ஒரு வன்முறையின் அடிப்படையில் இல்லை, பொதுவான நல்ல விஷயங்களுக்கு ஒரு சில காரியங்கள் பண்ணித்தாகணும். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.